பாண்டிச்சேரியை நீங்கள் இல்லை பாண்டிச்சேரிக்கு இதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம்னு நினைக்கிறீங்களா? இல்லை பாண்டிச்சேரியிலே இருந்துக்கிட்டு இத்தனை வருஷமாக நம்ம இருக்கோம், எவ்வளோ பிளேசஸ் எல்லாம் சுற்றி பார்த்துருக்கோம், ஆனால் இந்த பிளேஸை நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தாங்க இது. நம்ம பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்சுக்காரங்க கட்டின கட்டிடக்கலைகள், அதுக்கப்புறம் அழகிய ரம்மியமான கடற்கரைகள், சூடான காஃபிக்கள், விதவிதமான பல கடைகள், கோவில்கள், பெரிய பெரிய தேவாலயங்கள்ல இருந்து பாண்டிச்சேரியை பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமான காட்சியை வந்து நமக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டி கோவான்னு சொல்லிட்டு செல்லமாக அழைக்கப்படக்கூடிய அந்த பாண்டிச்சேரியில் seagull cruise என்ற நிறுவனம் பாண்டிச்சேரி சுற்றுலாத்துறை கூட இணைந்து ஒரு புதிய ஒரு போட் ரைடை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடு வந்து ரெண்டரை மணி நேரம், அதாவது ராக் பீச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை மணி நேரம் வந்துட்டு எட்டு பிளேசஸை நம்ம பீச்சிலேருந்தே பாண்டிச்சேரியோட அழகு வந்து நம்ம ரசிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ரைடை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ரைடை பற்றி மேக்ஸிமம் யாருமே அதிக அளவுக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அடுத்த டைம் நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியை பொறுத்த மட்டும் வீக்கெண்டாக இருக்கட்டும், அதே போல் ஏதாவது ஒரு சின்ன ஹாலிடேவாக இருந்தாலும் சரிங்க, பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகளோட வருகை வந்து எப்பயுமே அதிகமாக தாங்க இருக்கும். பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பயணிகள் வந்துட்டு இங்கே நிறைய பேர் தங்கி பாண்டிச்சேரி வந்து நிறைய இடங்களை வந்து சுற்றி பார்க்குறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு பிளேஸை வந்துட்டு கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இடத்த வந்து நீங்கள் பார்த்து ரைடுக்கு போகிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா நாலு விதமான டைமிங்கில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ரைடு ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து காலையில் அஞ்சு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே போல் க்ரூஸ் ரைடு ஒன் ஒன்னுன்னு சொல்லிட்டு அது டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் க்ரூஸ் ரைடு டூ சொல்லிட்டு அது பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட சன்செட் ரைடுன்னு சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாலு விதமாக இந்த ரைடு வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே போல் இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு விதமான பிளேசஸை நீங்கள் வந்து கடற்கரையிலேருந்து நீங்கள் வட்டம் அடிக்கலாம். அது எந்தெந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ராக் பீச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. Rock beach, old port, light house, Marina beach, old Veerampattinam beach, Veerampattinam beach, Eden beach and Paradise beach. மொத்தம் எட்டு பீச் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கங்க. இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு தான் வந்துட்டு உங்களை இந்த ரைடுக்கே வந்து கூப்பிட்டு போயிட்டு வருவாங்கங்க. அதே போல் இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபது சீட்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் இந்த ரைடுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் கண்டிப்பாக டிக்கெட் புக் பண்ணி ஆகணும். அதே போல் உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட்லேருந்து குழந்தைங்களுக்கு தேவையான உபகரணங்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, காஃபிலேருந்து தண்ணி முதற்கொண்டு அவங்களே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் இந்த டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஸ்லாட்டுக்கு வந்து ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் போயிடணும். அது எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உப்பளம் ஏரியாவில் வந்துட்டு எக்ஸ்போ கிரவுண்ட், அதாவது இந்திரா காந்தி ஸ்டேடியத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே தான் லொக்கேஷன். அங்கேருந்து தான் உங்களை ரைடுக்கு கூப்பிட்டு போவாங்க. அப்புறம் இந்த ரைடுக்கு போகிறதுக்கு டிக்கெட் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தாங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு லீவுங்க. ஏன்னா அன்றைக்கி தான் வந்துட்டு அந்த போட்டை வந்துட்டு அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக அன்றைக்கி ஒரு நாள் எடுத்துப்பாங்க. அதனால் யாரும் டியூஸ்டே அன்றைக்கி மட்டும் போயிடாதீங்க. மற்ற நாள் எல்லா நாளுமே ரைடு கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக இந்த ஒரு ரைடும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம். நன்றி.